நேற்று என்னோட பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல் லீவ் போட்டுட்டான். நான் தான் போட சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடிலாம் வருஷத்தில் ரெண்டு மூணு தடவை கோல்டு ஃபீவர்னு வந்தால் கூட அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான். ஸ்கூல் எக்காரணத்தை கொண்டும் லீவ் போட மாட்டான். நேற்று என்னாச்சுன்னா லஞ்ச்லாம் பேக் பண்ணி அவனை ரெடி பண்ணி விட்டுட்டேன். எழுந்ததுலேருந்து ரொம்பவே டயர்டாக இருந்தாப்புல. உடம்புலாம் ரொம்ப வலிக்குதுமா, கண்ணு சுற்றி ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நானுமே அவனுக்கு கை கால்லாம் அமுக்கி விட்டுருந்தேன். பிள்ளைக்கு கண்ணில் இருந்து கண்ணீராக வந்துக்கிட்டே இருந்தது. ரொம்பவே முடியல அவனுக்கு. அதனால தான் லீவ் போட சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து காலையிலே சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவனுக்கு சூப்பு வச்சு கூட, அவன் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு. இதை நான் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன்னா, குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு பட்டை வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு தக்காளி பழமும் சேர்த்து வதக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் பொடி இதுவுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்துட்டு மல்லி புதினா எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுறலாங்க. சூப்புக்கு தேவையான தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் கிட்டே எடுத்துட்டேன். எல்லாமே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. கடைசியாக இதில் நான் சீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்த்து விட்டுருக்கேன். இது அவனுக்கு ஒரு பதினோரு மணி போல் தான் கொடுத்துருந்தேன். மத்தியானத்துக்கு கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் போல் சுக்கு கஷாயம் வச்சு கொடுக்க போகிறேன்.